இன்றைய ராசி பலன் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பிரதோஷம், சிவராத்திரி. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டாகும்? இன்றைய ராசி பலன்கள். இன்று எந்த ராசிக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும்? சுபகாரியம் தொடர்பான தடைகள் விலகும். பார்க்கலாம் வாங்க. மேஷம், எதிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். குழந்தைகளின் பிடிவாத குணம் குறையும். இழுபறியான சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ரிஷபம், செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். மிதுனம், நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வரவுக்கு மீறிய செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உழைப்பிற்கு உண்டான பலன்கள் சாதகமாக அமையும். கடகம், மனதில் நினைத்த காரியம் கைகூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவான சூழல் ஏற்படும். சமூக பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். சிம்மம், மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் மேம்படும். கன்னி, முயற்சிகளிலிருந்து வந்த தடைகள் விலகும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மருத்துவ துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம், உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். சில செயல்களில் அனுபவத்தை பயன்படுத்துவது நல்லது. வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். விருச்சிகம், கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தோற்றம் வாக்கு வன்மையையும் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தகத்தில் ஈர்ப்பு உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். தனுசு, தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த சில செய்திகள் கிடைக்கும். வாகன வசதிகளை மேம்படுத்துவீர்கள்.
மகரம், வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் புரிதல் உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு மேம்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். கும்பம், பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சந்தேக உணர்வுகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். தடைப்பட்ட பணிகள் நிறைவு பெறும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மீனம், மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வரவுகள் உருவாகும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும்.